எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 83 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், holidays லீவ். ஸோ ஒரு holidays லீவுனா எவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணுறோம், அதேமாரி தான் ஒர்க்கிங் ஹவர்ஸ்லேயும் அந்த என்ஜாய்மெண்ட் இருக்கணும். நல்லா யோசிச்சு திங்க் பண்ணுங்கள். ஸோ ஒர்க் பண்ணாதான் நமக்கு holidays கிடைக்கும். ஹாலிடேஸோடைய லீவ் டேஸோடைய அருமை எப்போ தெரியும்? நல்லா ஹெவி ஒர்க் பண்ணும்போது தான் அந்த லீவோடைய என்ஜாய்மெண்ட்டு தெரியும். அதுக்காக தான் ஹாலிடேஸுன்றதை வச்சுருக்காங்க. தயவு செய்து ஃபேமிலியோட வருஷத்தில் ஒரு நாள், ஒன் இயர், ஸோ ஒரு ட்வைஸ் ஆகுது ஒன்ஸ் ஆகுது, நீங்கள் வெளியில் போய் ட்ராவல் பண்ணுங்கள் ஃபேமிலியோட. மிஸ் பண்ணிடாதீங்க. எதுக்காக இந்த பதிவை நான் share பண்ணுறேன்னா, நாம் எவ்வளோ நாள் இருப்போன்றது நம்ம கையில் உறுதி கிடையாதுங்க. அதனால் இருக்கிற வரைக்கும் அன்பாக இருந்து நாம் எல்லோரோடையும் ஒற்றுமையாக இருந்து வாழ வேண்டும்ன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். பட் நமக்கு என்ன, நமக்கு மதிப்பு கொடுக்குற இடத்துல மட்டும்தான் நாம் இருக்க முடியும். மதிப்பே இல்லாத இடத்துல, வேல்யூ இல்லாத இடத்துல, என்ன தான் வந்து இருந்தாலும் நமக்கு மதிப்பு இல்லாத இடத்துல நோ யூஸ். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்கள் ஹாலிடேஸில் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க. ஒன் இயர்க்கு ஒன்ஸ், ட்வைஸ் இல்லை ஒன்ஸ் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வாங்க. ஹாலிடேஸை வந்து பயன்படுத்திங்க. இப்போ வந்து இந்த 10 டேஸ் எக்ஸாம் போயிட்டுருக்கோம். 10 டேஸ் கம்ப்ளீட் ஆனவுடனே ஒரு holidays விடும். அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உறவினரையோ இல்லை வெளியூர்களையோ ட்ராவல் பண்ணி உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் மைண்ட் ரிலாக்ஸோடு இருக்கணும். ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சீரியஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டும் தேவை. ஸோ அந்த ஹாலிடேஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இடம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. See you later guys.